திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் தொண்ணூறில் தன் தாயன்பை காட்டிய காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் தொண்ணூற்றி ஒன்னில் தம்மை வீணே புறம் பேசி பழித்துரைக்கும் புறச்சமயத்தாரின் பேதமையை வியந்து அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதை பார்க்கலாம். இப்போ பாட்டை கேளுங்க. திரைமருவு செஞ்சடையான் சேவடிக்கே ஆளாய் உரை மருவி யாம் உணர்ந்தோம் கண்டீர் தெரிமினோ இம்மைக்கும் அம்மைக்கும் எல்லாம் அமைந்தோமே எம்மை புறன் உரைப்பது என். காரைக்கால் அம்மையின் கணவன் இவரை தெய்வம், இவரோடு வாழத்தகாது என்றெல்லாம் சொல்லி இவரை பிரிந்து செல்ல, அம்மையும் கணவனுக்கு பயன்படாத இந்த அழகு தமக்கு வேண்டுமா என எண்ணி இறைவனை வேண்டி பேயுருவம் கொண்டவர் என்பதை நாம் அறிவோம். இவ்வாறு ஆனதைக் கண்டு சிலர் இவரை பழித்து பேசுகிறார்கள். இவள் வாழ்வை இழந்தவள் என்று தமிழ் பேசிக்கொண்டார்கள், புறங்கூறினார்கள். இந்த செய்தி அம்மையாருக்கு தெரிந்தது. பாவம், அறியாமையை உடைய மக்கள் என எண்ணி சிரித்து கொண்டார். நமக்கு கிடைத்திருக்கும் பேரின்ப வாழ்வை பற்றி அறிந்து கொள்ளாமல் இப்படி புறம் கூறுகிறார்களே, இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் நமக்கு கிடைத்த பேறு வேறு யாருக்கு கிடைக்கும் என பெருமிதம் கொண்டார். தன்னுடைய சிரத்திலே அலைகள் நிரம்பிய கங்கையை அணிந்தவன் சிவபெருமான். அந்த செஞ்சடை கங்கைக்கு புகலிடம் தந்துள்ளது. அவன் சடையும் சிவந்தது, அவன் சேவடையும் சிவந்தது. அந்த சேவடிக்கே ஆளாகி அதன் கீழே இருந்து என்றும் பணிந்து வாழும் வாழ்வு அம்மைக்கு கிடைத்தது. அதையே முதலடியிலே சொல்கிறார். திரைமருவு, அதாவது அலைகள் வீசக்கூடிய கங்கை அணிந்த செஞ்சடையான் சேவடிக்கே ஆளாய் என்கிறார். இறைவனுக்கு திருத்தொண்டு செய்வதோடு அவன் புகழை பேசும் வாய்ப்பும் கிடைத்தது. அவருடைய உடம்பு இறைவன் திருவடி கீழ் பணிந்து நின்றது. அவருடைய வாயோ இறைவன் புகழையே பற்றி பேசியது, அவன் புகழை பாடியது. அந்த பாடல்களை இன்று நாமும் கேட்டு இன்புறுகிறோம் அல்லவா? இப்படி இறைவனது புகழை உரையிலே பொருந்தப்பாடும் அம்மையாருக்கு மெய்ஞானம் உண்டாயிற்று. ஏனென்றால் அவருக்கு நல்லுணர்வு அதனால் உண்டாயிற்று. அந்த உணர்வினால் மெய்ப்பொருளை இன்னதென அறிந்தார். அதனால்தான் சொல்கிறார், உரைமுருவி சாரி உரை மருவி யாமுணர்ந்தோம் கண்டீர். தம்மை புறங்கூறும் மக்களுக்கு சொல்வது போல சொல்கிறார். போலியான புறவாழ்வின் ஆடம்பரங்களைக் கண்டு மெச்சி மகிழும் உலகியல் பற்று உடையவர்களுக்கு இந்த அருமைப்பாடு தெரியாது. அவர்கள் அம்மையார் தம் வாழ்வை இழந்துவிட்டார் என பேசுவர். பாவம், அவர்களுக்கு என்ன தெரியும்? உடல், உரை, உள்ளம் எனும் மூன்று கரணங்களும் இறைவனோடு இணைந்த பேரின்ப வாழ்வல்லவா எனக்கு கிடைத்துள்ளது தெரியுமா என்பதை தெரிமினோ?
என்கிறார். இப்படி இறைவனுக்கு ஆளானதால் உங்களுக்கு என்னம்மா கிடைத்தது என கேட்கிறார்கள் உலகோர். பித்தனை பேணித் திரிகின்றார் என புறச்சமயத்தர் சொல்கிறார்கள். இம்மையிலே புகழும் அம்மையிலே அருளின்பமும் கிடைக்கப் பெறுதலே வாழ்வின் பயன். இம்மையில் இறைவன் அடியே அகலாத இன்பம் கிடைத்தது. அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. மற்றையெல்லாம் இருந்தும் இறையருள் இல்லாவிடில் என்ன பயன்? இதுதான் பாடல் வரி. இம்மைக்கும் அம்மைக்கும் எல்லாம் அமைத்தோமே. இப்படி இருக்க எம்மை பற்றி புறத்தே பழித்து பேசுவது ஏன்? எம்மை புறம் உரைப்பது காரணமாக எம்மிடம் குற்றம் ஒன்றுமே இல்லை. இப்படி இறைவனை வழிபட்டு வழிபவர்களுக்கு வாழ்பவர்களுக்கு இம்மையிலும் அம்மையிலும் நிறைவான வாழ்வே அமையும் என்பதே இந்த பாடலின் கருத்து. திருச்சிற்றம்பலம்.